தஸ்பிஹ் மீடியா என்ற ஒரு யூடியூப் சேனலிலே கிரெடிட் கார்டு ஹராமா எனும் தலைப்பில் ஒரு மனிதருடைய கிரெடிட் கார்டு பற்றிய ஃபத்வா தீர்ப்பு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த பதிவை முன்வைத்து இந்த நபர் கூறுகின்ற விடயம் சரியானதா, இல்லை என்றால் இது பற்றிய தெளிவு என்ன என்று எம்மிடம் கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. குர்ஆன் சுன்னா ஒளியில் கிரெடிட் கார்டு பயன்படுத்துவது அதில் எந்த தவறும் கிடையாது, அது ஹராம் என கூறுவதற்கு குர்ஆனிலோ சுன்னாவிலோ ஆதாரம் கிடையாது என்ற உண்மையை தனியான ஒரு பதிவாக அது பற்றிய தீர்ப்பை நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இந்த பதிலின் கீழே அந்த நாம் வெளியிட்ட அந்த வீடியோ அதன் லிங்க் பதிவு செய்யப்படும். அது பற்றிய விவரம் தேவையானவர்கள் அதனை செவிமடுத்து பார்த்து அது பற்றிய தெளிவை பெற்றுக் கொள்ளலாம். கிரெடிட் கார்டு தெளிவான ஒரு ஹராம் என கூறுகின்ற இந்த மனிதர் இஸ்லாமிய அறிவை கற்று அதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பை கூறுவதாக எம்மால் காண முடியவில்லை. காரணம், கிரெடிட் கார்டு தெளிவான ஹராம் என கூறுகின்ற இவர் குர்ஆன் சுன்னாவிலிருந்து முறையான ஆதாரத்தை முன்வைத்திருக்கின்றாரா என பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக இந்த பதிவிலிருந்து புரியக்கூடியதாக இருக்கின்றது. ஹலாலான ஒன்றை ஹராமாக்குவதற்கு அவர் தக்வா ஃபத்வா என்ற இரண்டு விடயத்தையும் அது பற்றிய தெளிவில்லாமல் ஹலாலான ஒன்றை ஹராம் என ஆக்கிக் கொள்வதுதான் தக்வா என்பது போன்று இவர் தனக்கு அறிவில்லாத விடயத்தில் தானும் தவறான தீர்ப்பை அறிந்து அந்த தீர்ப்பை மக்களுக்கு திணிக்க முற்பட்டுள்ளார் என்றுதான் இதிலே இவருடைய இந்த தீர்ப்பு பற்றி கூற வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் இந்த கடனட்டை தெளிவான ஹராம் என கூறுகின்ற இவர் அதற்கு நான்கு காரணங்கள் கூறுகின்றார். அது தெளிவான வட்டி என கூறுகின்றார். ஆனால் இந்த நான்கு காரணங்களும் கடனட்டை பயன்படுத்துவது அது ஹராம் என்பதற்கோ தெளிவான வட்டி என்பதற்கோ ஆதாரமாக இருக்கின்றதா என்று ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு குர்ஆன் சுன்னாவிலே எந்த முறையில் அணுக வேண்டுமோ அவ்வாறு அணுகுகின்ற போது இவரது தீர்ப்பு என்பது ஒரு நகைப்பிற்கிடமான ஒரு அறிவீனமான தீர்ப்பாக இருக்கின்றது. அனைத்திற்கு மேலால் பிறருக்கு உபதேசம் செய்வதை தான் கடைபிடிக்காத, கடைபிடிக்க முடியாத ஒரு ஒரு குழப்பமான ஒரு தீர்ப்பைத்தான் இவர் கூறியிருக்கின்றார். கடனட்டை ஹராமானது என்பதற்கு இவர் கூறுகின்ற நான்கு காரணங்களில் முதன்மையானது நாற்பத்தி ஐந்து நாட்கள் அல்லது அதுபோன்ற ஒரு கால அளவு வட்டி இல்லாமல் தான் அந்த அட்டைக்கு பொருட்களை சேவைகளை வழங்குகின்றார்கள் என்றாலும் அந்த காலம் கடந்துவிட்டால் அதன் பிறகு நான் வட்டி கட்டுவேன் என்ற ஒரு உடன்பாடு இருக்கின்றது. இது இந்த கடன் அட்டை ஹராமாகுவதற்கு காரணம் என்று அதனை நிறுவுவதற்கு முயற்சி செய்கின்றார். அப்படியென்றால் அவரை நோக்கி கேட்கப்பட வேண்டிய கேள்வி, கடனட்டை பெறும்போது மட்டுமல்ல, இன்று உலகிலே ஒவ்வொரு நிர்வாகமும் வட்டியை ஆகுமாக்கிக் கொள்ளுகின்ற செயற்படுத்துகின்ற நிர்வாகங்களாக இருக்கின்றன. ஒரு சாதாரண ஏழை கூட வீட்டிற்கு மின் இணைப்பு பெற்றுக்கொண்டிருப்பதை குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளிலே பார்க்கின்றோம். இந்த மின் இணைப்பை பெறுகின்ற ஒப்பந்தத்தில் கூட குறிப்பிட்ட காலத்திற்குள் பணத்தை செலுத்தாவிட்டால் அதற்கு நான் வட்டி செலுத்துவேன் என்ற நிபந்தனை அங்கும் காணப்படுகின்றது. அறிவில்லாமல் ஃபத்வா வழங்குகின்ற இந்த மனிதர் ஹலாலானதை ஹராமாக்குவதுதான் தக்வா என்று விளக்கம் கொடுக்கின்ற இந்த மனிதர், இவர் தன்னுடைய வீட்டிற்கோ கடைக்கோ மின் இணைப்பை இதுவரை எடுத்துக்கொள்ளவில்லையா? குறிப்பிட்ட காலத்திற்குள் பணத்தை கட்டாவிட்டால் அதற்கு வட்டி நான் கட்டுவேன் என்ற நிபந்தனை அங்கும் தானே இருக்கின்றது. அப்படியென்றால் மின் இணைப்பை பெறுவது தெளிவான ஹராம் என்று இவர் ஏன் கூறவில்லை? இது ஒரு உதாரணம் மட்டுமேயாகும். இதுபோன்று தொலை தொடர்பு வசதிகளாக இருக்கலாம். இதுபோன்று பல்வேறு ஒப்பந்தங்களிலே குறிப்பிட்ட காலம் கடந்தும் அதற்குரிய பணத்தை செலுத்தவில்லை என்றால் நான் வட்டி செலுத்துவேன் என்ற தவறான நிபந்தனை அங்கே காணப்படுகின்றது. கடன் அட்டையிலே மிக உறுதியாக நாம் வாங்குகின்ற பொருட்களுக்கான பணத்தை வட்டி செலுத்தும் காலம் வருவதற்கு முன்னர் கண்டிப்பாக எம்மால் செலுத்த முடியும் என்றால் அதனை பயன்படுத்துவதிலே எந்த குற்றமும் கிடையாது.
எனவே இவருடைய அந்த முதலாவது ஆதாரம் சரியானதா என்றால் அது முரண்பாடு கொண்டது, தவறானது. இரண்டாவது ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். கடனட்டையிலே ஒரு பொருளை நாம் வாங்குகின்ற போது அதற்குரிய பணத்தை வங்கி செலுத்தி விடுகின்றது. வங்கிக்கு ஒரு இலாபத்தை அந்த பொருளை விற்கின்றவர்கள் கொடுக்கின்றார்கள். வட்டி வியாபாரத்தில் இருப்பவர்களிடம் அவர்களுடைய விருந்தை உண்ணுவதே ஹராமானது என்ற ஒரு அறிவீனமான மற்றொரு விடயத்தையும் இதிலே அவர் சொல்லிவிடுகின்றார். நபியுடைய காலத்தில் வட்டிக்கு பிரபல்யமானவர்கள் யூதர்கள். யூதர்களுடைய ஒரு விருந்துபசாரத்திற்கு அழைக்கப்படுகின்ற போது நபி அவர்கள் தாராளமாக அங்கே சென்று அந்த விருந்தை அருந்தினார்கள். அப்படியென்றால் நபி அவர்கள் வட்டியை சாப்பிட்டார்கள் என்று இந்த மனிதர் கூற முற்படுகின்றாரா? ஒட்டுமொத்தத்தில் தனக்கு அறிவில்லாத விடயத்தில் மிக பிழையான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். ஹலாலானதை ஹராமாக்குவது தக்வா என்ற ஒரு விளக்கத்தை கூறியிருக்கின்றார். ஒரு மனிதர் மீது கடன் இருக்கும் என்றால் அத்தகையவருக்கு தொழுவிக்க கூடாது என்ற மற்றொரு தவறான விடயத்தையும் கூறியிருக்கின்றார். கடன் அட்டையிலே கடன் இருந்தால் தொழுவிக்கின்ற போது அது தெரிய வர மாட்டாது, எனவே கடன் அட்டை ஹராம் என்ற ஒரு அறிவீனமான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இந்த மனிதர் மார்க்கம் பற்றி முறையாக கற்று தெளிவான அறிவோடு இந்த தீர்ப்பை வழங்கவில்லை, மிக பிழையான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். தக்வா உள்ளவர்கள் ஆகும் என சொல்லப்பட்ட விடயத்தை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டு ஹராமாக்கிக் கொள்வதுதான் தக்வா என்று இவர் விளக்கம் அளிக்கின்றார். ஒரே ஒரு கேள்வி மூலம் இவருடைய அறியாமையை தெளிவுபடுத்துகின்றோம். இது போன்றவர்கள் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்று நபி அவர்கள் எச்சரித்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே நூறாவது இலக்கத்தில் இருக்கின்றது. நபி அவர்கள் தேன் என்ற மிகச் சிறந்த மனிதனுக்கு நலவுள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக இருக்கக்கூடிய அந்த தேன் என்பதை நபி அவர்கள் ஹராமாக்கிக் கொண்டார்கள். இப்போது அந்த நபியை பார்த்து அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் முதல் வசனத்திலே அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். அல்லாஹ் ஹலாலாக்கியதை நீங்கள் ஏன் ஹராமாக்கிக் கொண்டீர்கள் உங்களுடைய மனைவிமார்களின் விருப்பத்தை பெறுவதற்கா என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். ஆனால் இந்த மனிதர் ஹலால் என்று உலமாக்கல் ஆதாரங்களின் அடிப்படையிலே அதனை அலசி ஃபத்வா வழங்கிய விடயத்தை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டு அதனை ஹராமாக்குவது தக்வாவின் வெளிப்பாடு என்ற குருட்டுத்தனமான விளக்கத்தை கூறியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் தனக்கு அறிவில்லாத விடயத்திலே மார்க்க தீர்ப்பு வழங்குகின்ற தகுதி இல்லாத நிலையில் இருந்து கொண்டு கிரெடிட் கார்டு என்பது தெளிவான வட்டி என இவர் கூறியிருக்கின்றார். இது மிகப்பெரிய அறியாமையான தவறான தீர்ப்பாகும். அது முற்றிலும் ஆகுமானதாகும். கிரெடிட் கார்டு உரிய காலத்திலே அதனை வட்டி அதற்கு சேருவதற்கு முதலிலே நாம் அதனை திருப்பிச் செலுத்தி விடுவோம் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. தனியொரு பதிவிலே அது பற்றி நாம் விளக்கம் அளித்துள்ளோம். இந்த தீனை முறையாக கற்று அல்லாஹ்வின் அச்சத்தோடு அந்த தீனிலுள்ள சரியான தீர்ப்பை கூறுகின்ற உலமாக்களிடமிருந்து தீர்ப்புக்கள் பெற்று நீங்கள் இந்த தீனை பின்பற்றினால் மட்டும்தான் நேர்வழியிலே செல்லுவீர்கள். இங்கே இந்த மனிதர் போன்று அறிவில்லாமல் தீர்ப்பு வழங்குகின்றவர்களின் பின்னால் சென்றால் நபியுடைய எச்சரிக்கை, உங்களை அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள் என்பதே ஆகும்.